ஒரு திடீர்னு ஒரு கணவன் மனைவி பிரிகிறது இல்லையா, அது மட்டும் லாஸ் வந்துடுறது, பிஸ்னஸ் லாஸ். இதை வந்து நம்ம ஜன்னலை தொங்க விட்டிங்கன்னா எந்த ஸ்பிரிட்டும் வராது. ஜன்னல்களில் தொங்க விடுறதுக்கு பிளாக் ஆப்ஷன் கிச்சனில் வச்சிங்கன்னா அநியாயமாக சாப்பிட்டு குண்டாக மாட்டீங்க. நமக்கு வந்து ரத்த சோகையெல்லாம் வராமல் நம்மளுடைய மெட்டபாலிசத்தை சரி பண்ணி நம்மளை அது பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு ஹெமடைட். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அருமையான குழந்தைகள், எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான வளங்களையும் பெற்று பெருவாழ் வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நான் பேச போகிறது என்னென்னா, ஒரு அருமையான வீடு பாதுகாப்பு. அது எதுக்குங்க தேவையா? வீடு பாதுகாக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? இதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். இது வந்து கிட்டு, இதெல்லாம் அவைலபிள் இந்த எனர்ஜி நெஸ்டில். நீங்கள் வீடு பாதுகாப்பு கிட்டு கொடுங்க அப்படின்னா அந்த கிட்டு கொடுப்பாங்க. நான் இப்போ கிட்டு பற்றி தான் நான் பேசுகிறேன். ஒவ்வொரு கிட்லேயும் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேசியிருக்கேன். புரிஞ்சிச்சா? என்னென்ன இருக்கும் இந்த கிட்டை கேட்டுட்டிங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. அதை மறந்துடக்கூடாது. நான் பேசுறது எல்லாமே இப்போ கிட்டு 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 தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏன் பாதுகாப்பு பண்ணணும்னா, அடிக்கடி வீட்டில் வியாதி வந்துக்கிட்டே இருக்கும், அது ஒன்று. அதுக்கப்புறம் அனாவசியமான டெத்து வந்துடும், சூசைடல் டெத்து, ஆக்சிடென்டல் டெத்து. அடுத்தது வந்து என்னென்னா சண்டை, 24 ஹவர்ஸ் சண்டை இருக்கும். அடுத்தது ஒரு திடீர்னு ஒரு கணவன் மனைவி பிரிகிறது இல்லையா, அது மட்டும் லாஸ் வந்துடுறது, பிஸ்னஸ் லாஸு. அப்புறம் எப்போ பார்த்தாலும் பார்ட்னருக்குள்ளே சண்டை வந்துடுறது. அப்புறம் மேஜர் டிரான்சிஷன் எக்ஸட்ரா, நம்மளால் வந்து முடிவெடுக்க முடியாதபடிக்கு வீடை விற்க வேண்டிய நிலைமைகள், அந்த மாதிரிலாம் வர்றது எல்லாத்தையும் தடுக்கிறது எதுன்னா இப்போ நம்ம செய்ய போகிற வீட்டு பாதுகாப்புக்கு. வீடை வந்து சுத்தம் பண்ணுறதுங்கிறது வேறு, அது கோர்ஸாகவே இருக்குது, நீங்கள் கற்றுக்கலாம். இந்த கோர்ஸ் யாருமே கற்றுக்காமல் இருக்காதீங்க, கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரேக்கி கற்றுக்கோங்க ப்ளீஸ், ஓகே. அப்புறம் இதை கற்றுக்கோங்க. ஏன்னா வீடு வந்து எப்படி பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை கிளென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அது சூப்பர் சூப்பர். அது எங்கள்கிட்ட தவிர வேறு யாருக்கிட்டையும் நான் அடித்து சொல்லுவேன் இல்லை. Egyptian cross technique as well as cleansing technique, best technique. அது எல்லாரும் ரேக்கி படித்த பிள்ளைங்க எல்லாரும் கற்றுக்கணும். இது அம்மா ஆர்டர்னு கூட வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை சொல்லிடுவோம். வீட்டு வாசலில் ஷாமன்ஸ் ஆறா இதை தொங்க விடலாம், இது காமன். அடுத்தது என்ன, இது வந்து ரூம்ஸில் இது ஒரு மொழி, கார்ஜியஸ் ஹவுஸ் அப்படிங்கிறது. இது வாசலில் மாட்டணும். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல இதைத்தான் கண்ணில் படும், மாட்டியிருப்போம். இதை வச்சுட்டோம், இது வந்து முடிச்சு சொல்லிட்டோம். அப்புறம் இந்த சாம்பிராணி தூபம், இதை போட்டிங்கன்னா அதில் வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டிலாம் போயிடும். அடுத்தது இந்த ஐ எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வைக்கணும், ஈவில் ஐன்னு சொல்லுவாங்க. இதை வச்சுட்டிங்கன்னா இது வந்து அந்த வீட்டை பாதுகாக்கும். அடுத்தது கட்டாயம் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றுறதுக்கு ஹிமாலயன் ராக் சால்ட். புரிஞ்சிச்சா? இந்த லேம்பை மினிமம் 3 to 6 hours எரிய விடணும். அது பாட்டு எரிஞ்சிட்டே இருக்கும், நல்லது. புரிஞ்சுதா? காலையில் 3 hours, evening 3 hours. அப்புறம் ஐயா ஃபோர்ஸ் போட்ட ஒரு பிரமிடு, இதில் வந்து அகேட்டோம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த பிளாக் டூர்மலினும் இருக்குது. பிளாக் டூர்மலினும் அகேட்டு இருக்கிறது ஒன்று இது. அப்புறம் பிளாக் டூர்மலின் விளக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை இதை ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சா நிச்சயமாக நெகட்டிவிட்டிலாம் போகும். அப்புறம் 4 கார்னரில் இந்த ரெட் இதை வச்சு படுத்துக்கிறது. இது வரைக்கும் கழுத்தில் என்ன பண்ணுறீங்க, நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு பிளாக் ஆப்சீடியன் சொல்கிற அது. அப்புறம் டுர்மலின், இதெல்லாம் வந்து நம்ம கழுத்திலே போட்டுக்கலாம். ஜாஸ்பரும் போட்டுக்கொள்ளலாம் நம்முடைய பாதுகாப்புக்கு. அதுக்கப்புறம் இது வந்து செலினைட் அண்ட் பிளாக் டுர்மலின் கலந்ததை வாசல்ல தொங்க விடுங்க. கட்டாயம் கட்டாயம் இதை எல்லாரும் தொங்க விடணும். It's very very important. இதை வந்து நம்ம ஜன்னலை தொங்க விட்டிங்கன்னா எந்த ஸ்பிரிட்டும் வராது ஜன்னல்களில் தொங்க விடுறதுக்கு. இதெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அது இதெல்லாம் கிட்டு. இந்த கிட்டை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கிட்டா சொல்லுவாங்க, இன்னெல்லாம் கலந்த ஒரு கிட்டு இருக்குது, இப்படி ஒரு கிட்டு இருக்குது, அப்படி ஒரு கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐ வந்து அகேட் ஐ. இந்த ஐ வந்து நல்லா பாதுகாக்கும். நாங்கள் அதை வாசலை ஒட்டி வச்சுருப்போம். அதில் எல்லா கண்ணிலையும் படுற மாதிரி அதுத்தாலேயே வச்சுருவோம். இப்போ தான் நான் கிட்டினுடைய பொசிஷன்ஸை பேச போகிறேன். இப்போ ஒரு வீடு பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை பெருசாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கிறிஸ்டல்ஸு அதெல்லாம் பற்றி இப்போ நான் பேச போகிறேன். என்னதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த கண்ணா மற்ற எல்லா இதுவும் சொல்லிட்டு உங்களுக்கு நான் சோனப்பட்டு மட்டும் தான் சொல்ல போகிறேன். பிளாக் டூர்மலின் கிறிஸ்டல் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கணும். அது என்ன பண்ணணும்னா கண்ணுங்களா, ஒரு வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் பாசிட்டிவாக க்ரஷ் பண்ணும். இப்போ யாரோ உங்க இதான் பிளாக் டூர்மலின், இதை 4 கார்னரில் வச்சிடணும். இல்லை பிளாக் டூர்மலின் 6 பீஸை வாங்கி ஒரு கிரிட்டாக வச்சிடணும். 4 கார்னர்லையுமே கிரிட் வைக்கலாம், தப்பு இல்லை. இல்லை சாமி ரூமில் 4 கார்னர். இது நிறைய பேர் ரேக்கி சேனல்ஸ்க்கே தெரியாது. You can make it as black tourmaline grid கண்ணுங்களா, புரிஞ்சிச்சா? 4 கார்னர்லேயே வச்சிடலாம். வாசலில் 2, எங்கள் வீட்டில் வாசலில் 2 பெருசு பெருசாக வச்சுருப்பேன் பிளாக் டூர்மலின். ஏன்னா யாருடைய கண்கள் இப்போ இது சொல்லுவீங்கல்ல, கண் திருஷ்டி, அப்புறம் நெகட்டிவ் எனர்ஜிஸு, அதுக்கப்புறம் செய்வன எதுவுமே நம்மளை பாதிக்காத இப்படி பார்த்துக்கிற ஒரே ஒரு ஸ்டோன் என்னன்னா பிளாக் ஆக்சிஜன். பிளாக் வந்து இந்த டூர்மலின் சூப்பர். இது குச்சி குச்சியாக அதை வந்துக்குது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பிளாக் டூர்மலின். சில இதில் அப்படியே அதில் வந்து சில்வரியாக இருக்கும், அதில் வந்து மைக்கா இருக்கும், அழகாக மின்னும் அந்த இது பிளாக் டூர்மலின். அது மட்டும் இல்லை, இது என்ன பண்ணுன்னா நிச்சயம் எல்லா வீட்டுக்கு மேலே எலக்ட்ரிக் கம்பம் இருக்குல்ல, எலக்ட்ரிக் கம்பம் இருக்கு இல்லையா, அந்த எலக்ட்ரிக் கம்பத்துலேருந்து வர்ற எலக்ட்ரிக் சார்ஜஸ் இருக்குல்ல, அது நம்மளை பாதிக்கக்கூடாது. இது யாரும் நினைக்கிறது இல்லை. அதுக்கு இந்த பிளாக் டூர்மலின் புரிஞ்சிச்சா? வாசல்ல வச்சிடுறீங்க. அப்புறம் அன்வான்ட் பீப்புளாக வரத்தான் செய்வாங்க, எல்லாரும் உங்களை வாழ்த்துறதுக்குன்னே வரமாட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்து வர நெகட்டிவ் எனர்ஜியை சரி பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மெயின் கார்னர்ஸில் வச்சாலே போதும். போட்ட வாசல் நம்ம வீடு இப்போ தனி வீடு இருக்கவங்க 4 பக்கமும் இந்த பிளாக் டூர்மலினை வச்சிடலாம். கார்டன்லாம் இருந்துச்சுன்னா பிளாக் டூர்மலின் அழகாரமாக அதை அப்படி அப்படி வச்சு நாலு மூலையிலேயே வீட்டில் வச்சு வச்சு விட்டுறணும். புரிஞ்சிச்சா? அது அவுட்டர்லேயே, வெளியிலேயே நான் சொல்கிறேன், வெளியில் வச்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் எந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் அதை க்ரஷ் பண்ணி அனுப்பக்கூட ஒரு ஸ்டோன் என்ன, அது இதுதான். நம்ம இந்த பிளாக் டூர்மலினை வாங்கி மாலையோ ஏதோ நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் அருமையான தியானம், அருமையான லைஃபு. எந்த இது அப்பப்போ போட்டுக்கணும், ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி போட்டுக்கணும். மாலையை வச்சுக்கணும், இல்லை பிளாக் டூர்மலின் வந்து பிரேஸ்லெட் வச்சுக்கணும், பிளாக் டூர்மலின் ஸ்டோனை கையில் வச்சுக்கலாம். பிளாக் டூர்மலின் வந்து அப்புறம் பிளாக் டூர்மலின் இவ்வளோ பெருசாக இருந்தாலும் சின்னதாகவே கிடைக்குது, வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ விஷயத்தில் பிளாக் டூர்மலின் மாதிரி உனக்கு கிடையவே கிடையாது. காரில் ஒரு பிளாக் டூர்மலின் வச்சுக்கலாம், சூப்பர், கார் ஆக்சிடென்ட் ஆகாமல் பார்த்துக்கிறோம். புரிஞ்சிச்சா? அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டரில் பக்கத்தில் வச்சுக்கலாம். எந்த எலக்ட்ரிக் இது பக்கத்துலையும் பிளாக் டூர்மலின். அதே தான் பிளாக் ஆப்சிடியனும் பண்ணுங்கிற மறந்துடக்கூடாது. பிளாக் ஆப்சிடியன் வந்து இந்த இருக்குது. அடுத்தது பிளாக் ஆப்சிடியனும் அதே மாதிரி வேலை செய்யும். பிளாக் ஆப்சிடியனும் பிளாக் டூர்மலினுக்கும் ஒரே ஒரு டைப் தான். பிளாக் ஆப்சிடியன் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், அருமையான அது. ஏன்னா இது வந்து பிளாக் ஆப்சிடியன் வந்து இது வந்து உங்களுக்கு பிளாக் டூர்மலின் வந்து மலைகள்லேருந்து வெட்டி எடுக்கிறாங்க. ஆப்சிடியனை வந்து அப்படி இல்லை, வல்கனம் எரிஞ்சு வருது இல்லையா, மலை எரியுது இல்லையா, அந்த எரி குழம்புலேருந்து கிடைக்கிறது தான் பிளாக் ஆப்சிடியன் சொல்கிறது. இந்த ஆப்சிடியன் என்னன்னா வல்கானிக் லாவாலேருந்து கிடைக்கிறதுனால இது நம்மளை ரொம்ப நல்லா நம்மளை நிம்ம ஒரு நிதானமாக இருக்க வைக்கும் நம்மளை. புரிஞ்சிச்சா? நம்மளை ரொம்ப நிதானமாக இருக்க வைக்கிறது ஒரு ஸ்டோன் வந்து என்னன்னா அது பிளாக் ஆப்சிடியன். அது மட்டும் இல்லை, நம்மளை வந்து எந்த விதமான இதுலேருந்து பாதுகாக்கும் நம்மளை. இது ஒரு பெரிய நமக்கு ஒரு ஷீல்டே போட்டு விட்டுரும். இது நம்ம வந்து இப்போ நான் இந்த வச்சுருக்கேன் பிளாக் ஆப்சிடியன் டாலர், இது நம்ம போட்டுக்கிட்டோம்னா நம்மளை வந்து எந்த விதமான இதுலேருந்து பாதுகாக்கும். நமக்கு யார் முன்னாடி போய் நீங்கள் பேசலாம். ஏன்னா அதனால நான் ஸ்டைலாக அதை பண்ண சொல்லி வாங்கியிருக்கோம். இதை வந்து எல்லா குழந்தைகளும் போட்டுக்கலாம். காலேஜ் போகிற பொண்ணுங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் இதை போட்டுக்கலாம். புரிஞ்சிச்சா? அது மட்டும் அல்ல, பிளாக் சாப்பிடியன் வந்து யாருமே நமக்கு வந்து அனாவசியமாக நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அனாவசியமாக நம்மளை வந்து வீணான மென்டல் டார்ச்சர் கொடுக்க முடியாது பிளாக் ஆப்சிடியனில். புரிஞ்சுதா? அடுத்தது என்னென்னா லக்கு. நமக்கு லக்கு வேணும். பிளாக் ஆப்சிடியன் லக்கு கொடுக்கும். நம்மளுடைய எந்த வேலை செய்யணுமோ அது லக்கு கொடுக்கும். புரிஞ்சா? இதை ஃப்ரண்ட் டோரில் ஒட்டி விட்டுடலாம் பிளாக் ஆப்சிடியன் லக்குக்காக. அதாவது லக்கு, ரொம்ப லக்கு வேணுங்கிறவங்க எல்லாம் வச்சுக்கலாம். One stone in each corner of the ஹவுஸை வச்சிடணும். ஒன்று பிளாக் ஆப்சிடியன் வைங்க, இல்லைன்னா பிளாக் டூர்மலின் வைங்க. பிளாக் ஆப்சிடியன் வச்சிங்கன்னா ரொம்பவே பவர். புரிஞ்சிச்சா? ஏன்னா அது லாவாலேருந்து வருது இல்லையா, அதனால ரொம்ப ரொம்ப பவர். கிச்சனில் கட்டாயமாக ஒரு ஆப்சிடியன் வைங்க. பிளாக் ஆப்சிடியன் கிச்சனில் வச்சிங்கன்னா அநியாயமாக சாப்பிட்டு குண்டாக மாட்டீங்க. அதனால கட்டாய கிச்சன்லேயும் அதை வைங்க. ஹெமடைட், இது ஹெமடைட். இதெல்லாம் வீடு பாதுகாப்புக்குரிய ஸ்டோனு. இது வந்து ஒரு நேச்சுரல் ஸ்டோனுப்பா ஹெமடைட்டு. நல்லா இருக்கும், நம்ம இரும்பு மாதிரில இருக்கிறது இல்லை. இது வந்து நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கிறோம். நம்மளுடைய ரூட் சக்கராக்கு, நம்மளோட கார்மெண்ட், நம்ம பேச்சை கண்ட்ரோல் பண்ணிடணும். ஏய் பேசாத, ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஏன்னா இது சனிக்கு உண்டான ஒரு ஸ்டோனு. நம்ம சனி தசக்காரங்க எல்லாம் இந்த ஹெமடைட்டை வச்சுக்கோங்க.
ஹெமடைட்டில் வந்து அருமையாக டாலர்ஸ் இருக்குது, அருமையாக வந்து ஹெமடைட் பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. இந்த அளவுக்கு ஸ்டோன் இதை கூட வச்சு உள்ளே போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். சனிதசக்காரங்களாம் கட்டாயமாக இதை வச்சுக்கோங்க. ஏன்னா இது 9 வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒன்று ஹெமடைட். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மெமரியை கூட்டுறதுக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த ஹெமடைட் யூஸ் ஆகும். நம்ம மெமரி கூட வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு ஹெமடைட்டை கொடுத்துருங்க, வாங்கி கையை போட்டு விட்டுருங்க, ரொம்ப நல்லது இல்லையா? நம்மளோட தாட் பேட்டர்ன்ஸை கரெக்டாக ஆகுறது. இந்த மாதிரி ஸ்டோன்ஸெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும் கண்ணுங்களா. இவ்வளோ விஷயம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணணும். அப்போ நான் இதை பண்ணணும், அதை வைக்க, நீங்கள் என்னத்தை எல்லாம் பண்ணுறது? இங்கே தான் ஒரு பேக்கேஜாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்பப்போ ஒன்று வச்சுக்க வேண்டியதானே, பேக்கேஜாக தான் கொடுப்பாங்க. These are packages, புரிஞ்சிச்சா? இந்த பேக்கேஜாக கொடுப்பாங்க அவங்க. நாங்கள் அவங்க ஒவ்வொரு பேக்கேஜ் சொல்லுவாங்க, இவ்வளோ ரூபாய்க்குனா இந்த பேக்கேஜ், இதுக்கு இந்த பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஹெமடைட்டினுடைய இது என்ன, சனியிலேருந்து காப்பாற்ற, மெமரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கெல்லாம் ஹெமடைட்டு. அது மட்டும் இல்லை, அனிமியாவிலேருந்து கரெக்ஷன் பண்ணும். நம்ம உடம்புல நிறையா வந்து நமக்கு வந்து ரத்த சோகையெல்லாம் வராமல் நம்மளுடைய மெட்டபாலிசத்தை சரி பண்ணி நம்மளை அது பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு ஹெமடைட். ஸோ ஹெமடைட்டு. அப்போ பிளாக் டூர்மலின்னு சொல்லிட்டேன், ஹெமடைட் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அடுத்து என்னென்னா அருமையான ஸ்டோன் ஜாஸ்பர். இந்த ஜாஸ்பர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். ஜாஸ்பர் வந்து பாப்பா ஒரு எல்லாரும் சொல்லுவாங்க குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு ஜாஸ்பரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிமிஷமா, ஜாஸ்பர். இந்த ஜாஸ்பர் என்ன பண்ணும்னா ஒரு கிரவுண்டிங், அல்டிமேட் கிரவுண்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்லியிருக்கேன், உங்கள் காலு கீழே 5 அடி கீழே ஒரு சக்கரா இருக்குது, எர்த்து ஸ்டார்ட்டு. அது கூட நம்மளை கரெக்டாக இருப்போம், நம்ம நல்லா இருப்போம்னு அர்த்தம். நம்ம எல்லாம் கனெக்டே ஆகிறது இல்லை கண்ணுங்களா, புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க. அதுதான் ரேக்கியை படிங்க, ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணுங்க. சோர்ஸ் ஸ்டாரு எர்த்து ஸ்டார் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒன்னே ஒரே ரேக்கி மீடியா, புரிஞ்சிச்சா? நான் அத்தை படித்தேன், இத்தை படித்தேன், இப்படிப்பட்ட அதிகாரி அப்படி அதெல்லாம் வேற, புரிஞ்சிச்சா? இது வேற. இது வந்து ரூட் ஆஃப் the human எனர்ஜியை பற்றி படிக்கிறது தான், புரிஞ்சுதா? அதை ஒழுங்காக சொல்லித்தரவங்களும் கற்றுக்கிட்டு ஒழுங்காக பண்ணுறவங்களும் இருந்தாங்கன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கிற உலகம். அது அடுத்த பிரச்சனை. அடுத்ததுக்கு வருவோம். நமக்கு ஸ்டாமினா கொடுக்கறதுக்கு, சக்தி தைரியம் கொடுக்கறதுக்கு ஜாஸ்பர். அது மட்டும் இல்லை, நம்மளை அன்பாக வச்சுக்கிறதுக்கு, அன்பை காட்டுறதுக்கு, நம்ம அன்பை வெளியே படுறதுக்கு, நமக்கு அன்பு கிடைக்கிறதுக்கு ஜாஸ்பர். அது ஜாஸ்பரில் பிரேஸ்லெட் இருக்குது, மாலை இருக்குது, பிரேஸ்லெட் இருக்குது, பிரமிடு இருக்குது, எல்லாமே இருக்குது அதில். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பிளாக் ஆக்சிஜன் மாலையை போட்டுறீங்க, இந்த கையில் ஒரு பிரேஸ்லெட்டு போட்டிங்கன்னா மக்களை அழகு மட்டும் இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். ஆச்சா. அடுத்தது இந்த ஸ்டோனை வந்து மெஜிஷியன் ஸ்டோன் சொல்லுவாங்க. மேஜிக்லாம் அந்த காலத்துல இதை வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஸ்காலர்ஸு, ஸ்கைப்ஸ், அவங்களாம் பெரிய பெரிய ஆளுகள்லாம் இதை வச்சு தான் பெரிய ஆளாக ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து சண்டைக்கு போகிறதுக்கு அந்த காலத்தில் ஜாஸ்பர் இல்லாமல் போனது இல்லையா? இது வந்து பிளட் கனெக்ஷன், பேட்டில் ஃபீல்டெல்லாம் பிளட் கனெக்ஷன் நமக்கு தேவையானதுல இது ப்ரொடெக்ஷனாக இந்த ஸ்டோன் இருந்திருக்கு. இன்னும் நிறையா சொல்லலாம். அது ஒரு காலகட்டத்தில் தனியாக நான் பேசுவேன். அதாவது என்னுடைய வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் வரும், அதில் நீங்கள் கேட்டுக்கோங்க ஒவ்வொரு ஸ்டோனை பற்றியும். இப்போ இந்த கிட்டோட வேறு என்ன வரும் அப்படின்னா ஒரு ப்ரொடெக்ஷன் சீலு, அதுக்கு பேர் வந்து மேலா அப்படின்னு பேர். இது வந்துடும். இதெல்லாம் நீங்கள் வரைய முடியாது ஏற்கனவே, ஏன்னா சிஜில் வரைய முடியாது நீங்கள். அதுக்கு ஒரு இப்படித்தான் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அது இப்படி ப்ரெஷ்ஷை வச்சு இப்படி தான் வரையணும்னு. அதனால் இதெல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு எனர்ஜி நாஸ்டில் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு பேர், அதுக்கு என்னங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பேர் மேலா, அது அதனுடைய இது. அப்புறம் இதுக்கு வந்து என்ன இருக்குது, ப்ரொடெக்ஷன் மந்த்ரா இருக்குது. அப்புறம் அது வந்து மேலாஹே மேலாஹே அப்படிங்கிற மந்த்ரா இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணும், இப்போ ஹோம் ப்ரொடெக்ஷனுக்குன்னே நமக்கு வந்து என்ன பாஸ் ஃப்ளவர் வச்சுக்கலாம். அதாவது அந்த குவாலிட்டியை தெரிஞ்சு பாஸ் ஃப்ளவர், அது என்ன வால்நட், செரட்டோ, மிமிலர், ஸ்வீட் செஸ்ட், இதெல்லாம் வந்து காம்பினேட் பண்ணி அவங்களே பாட்டில் வச்சுருக்காங்க. அதை நாலு பிள்ளை எடுத்து நீங்கள் என்ன படிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எடுத்து அடிச்சு விட்றணும் வீட்டில், அவ்வளோதான். ஸ்ப்ரே பண்ணிடணும், ஸ்ப்ரேயை வாங்கி ஸ்ப்ரே பண்ணிடுறீங்க. அப்புறம் ஒரு ப்ரொடெக்ஷன் சுவிட்ச் வேர்டு கூட இருக்குது, அது அவங்க அதையும் கொடுப்பாங்க. Fast security, absolute protection, eternal light. அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை சொல்லிக்கோங்க, அவ்வளோதான். Angel name very good, very very important. Hostel ஜா, ஹாஸ்டல் ஜாங்கிற வந்து இந்த ஏஞ்சல் வந்து வீட்டை பார்த்துக்கிற ஏஞ்சல். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் வேணும்னா அந்த ஏஞ்சல் கொடுப்பாங்க. நீங்கள் ஹாஸ்டல் ஜான்னு அவளை கூப்பிட்டுக்கணும். உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் அனுப்புவாங்க. அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் your, உங்களுடைய எவ்வளோ உங்களுடைய கேப்பபிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இவ்வளோக்குள்ளே கொடுங்க அவ்வளோக்குள்ளே கொடுக்குங்கன்னா உங்களுக்கு அழகாக செட் பண்ணி உங்கள் வீட்டு ப்ரொடெக்ஷனுக்குன்னு கொடுத்துருவாங்க. புரிஞ்சிச்சாக்கன்னா இது அதாவது இது வந்துடுவாங்க. இந்த ஹாஸ்டல் ஜா ஏஞ்சலுடைய இந்த இதெல்லாம் வந்து அந்த செட்லேயே வந்துடும். நீங்கள் எதுவுமே பண்ணிக்க வேண்டாம். இது எல்லாம் இருக்கிறது தான் உங்களுடைய என்னது home protection kit. Home protection கிட்டுங்கிறது என்ன, அருமையான வீட்டு பாதுகாப்பு கிட்டு அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதா? அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா இருக்கணும்னு அம்மா வேண்டிக்கிறேன். ஓகே கண்ணுங்களா? I love you all my lovely செல்ல குட் கண்ணுங்களா? பைடா செல்லங்களே.